ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா Global Book of Yoga Records மூலமாக ஹலோ கிட்ஸ் ப்ரீ ஸ்கூல் பல்லாவரம் அவங்க வந்து ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டுலேயே ஃபஸ்ட் டைமாக இவங்க தான் பண்ணுறாங்க. ரொம்ப யங்கஸ்ட்டு குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு நூற்றி ஒரு கிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை போஸ் வந்து பண்ணி ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த world record yoga world record மூலமாக என்ன அவேர்னஸ் கிரியேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, சைல்டு அபியூஸ்மெண்ட் வந்து இப்போ நிறைய நடந்துட்டு இருக்கு. அதுக்காக ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கிட்ஸை வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு Global Book of Yoga Records மூலமாக ஹலோ கிட்ஸுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட். இதன் மூலமாக ஒரு அவேர்னஸ் கிரியேட் ஆயிருக்கு அப்படின்னு நம்புகிறோம்.
Hello everyone. ஒவ்வொரு குழந்தையும் அன்பால் வளரணுமே தவிர பயத்தால் அல்ல என்பதை காரணமாக கொண்டு ஆம், நம்ம பள்ளியின் சார்பாக சின்ன குழந்தைகள், மழலை குழந்தைகள் அனைவரையும் வைத்து இந்த ஒரு யோகா, குழந்தைகளுக்கு அந்த பயம் போட போகணுன்ற ஒரு நோக்கத்தோடு இதை செய்யணும்னு சொல்லிட்டு இதை வந்து நாம் வந்து செஞ்சுருக்கோம். நூற்றி ஒரு குழந்தைங்களை வச்சு இந்த ஒரு Hello Kids hundred and one கிட்ஸுங்களை வச்சு இந்த யோகாவை பண்ணியிருக்கோம். பட்டர்ஃப்ளை யோகா, பத்த கோணாசனா பட்டர்ஃப்ளை யோகா போஸ். ஓகே, இதுக்கு மிக முக்கிய காரணமான யோகா யோகா World Record Global Book of Yoga ஆ உறுப்பினர்களுக்கும் ஹேலோ கிட்ஸ் ஆசிரியைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் குழந்தை செல்வங்களுக்கும் எங்கள் பள்ளியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Yoga yoga
Thank you very much.
உங்கள் பேர் மேம்?
என்னுடைய பேர் ரைசா.
ஓகே மேம், நீங்கள் இன்னும்.